இங்க ஒரு கம்பெனில பியூன் மேனேஜர் சாப்பிட்ட தட்டை எடுக்கிறதுக்காக வராரு. பிளேட்ல சாப்பாடு கொஞ்சம் இருக்கிறதுனால நீங்க சாப்பிட்டு முடிச்சிடுறீங்களா இல்ல அப்புறமா வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அந்த மேனேஜரும் அவ்வளவுதான், நீங்க பிளேட் எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒவ்வொரு வாட்டியும் பிளேட் எடுக்கும்போது அந்த பிளேட்ல பாதி சாப்பாடு அப்படியே இருக்கு. ஒரு நாள் பிளேட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா மேனேஜர் சாப்பிடவே இல்ல, ஃபைல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. நீங்க இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கிளைண்ட் கூட வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இது கேட்ட அந்த பியூனோட முகமே மாறி போயிடுது. இப்ப அங்க இருந்து தலையாட்டிக்கிட்டே சோகமா போயிடுறாரு. மறுநாள் மேனேஜரோட அம்மா பையனுக்காக பார்த்து பார்த்து சிக்கன் பிரியாணி செஞ்சு அனுப்புறாங்க. இவர் சாப்பிட்டு வச்ச மிச்சத்தை பியூன் திரும்பவும் வந்து எடுத்துட்டு போறாரு. போகும்போது ஸ்பூனை மிஸ் பண்ணிட்டு போயிடுவாரு. இதனால அந்த ஸ்பூனை எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரும் பின்னாடியே போறாரு. இப்ப கேண்டீன்ல போய் பார்த்தா இவர் வச்ச மிச்ச சாப்பாட்டை அந்த பியூன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி சுவையான சாப்பாட்டை சாப்பிட்டதே இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ல அந்த சாப்பாட்டை ரொம்பவும் ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பாக்குற மேனேஜரும் ரொம்பவும் வருத்தத்தோட பாக்குறாரு. அடுத்த நாள் பிளேட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பியூன் வந்தா அந்த மேனேஜர் அவருக்கு தேவையான சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாட்டை இவருக்காக ஒதுக்கி வச்சிடறாரு. இதை பாக்குற அந்த பியூனுமே அந்த சாப்பாட்டை ரொம்பவும் சந்தோஷமா எடுத்துட்டு போறாரு. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, நமக்கு வேணாம்னு நினைக்கிற சாப்பாடு யாரோ ஒருத்தரோட பசி ஆத்தும் அப்படின்றது உண்மை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்னு சொல்லுங்க.